வணக்கம்ங்க. அவ பண்ண முதல் தப்புங்க. எடுத்தோடனே எவ்வளோ ஆச்சுன்னா.
சரி மேடம், எதுக்காக திடீர் நைட்டு கால் பண்ணி திடீர்னு பிரஸ் மீட்
இல்ல, என்னைக்கும் மீட்டிங் போடாத வந்து இன்னைக்கு திடீர்னு ஒரு மீட்டிங் போட்டுருக்காங்கன்னா அது விஷயம் இல்லாம இருக்கு.
கேக்குற கேள்வியில நாக்க பிடிக்கிட்டு சின்ன திரை விட்டே ஓட போடுது.
நான் யாரு நான் யாரு கொய்யால நீ கேளு, நான் ராஜா.
இங்க பாருங்க மேடம், இந்த பையன் யாரு? இந்த பையனை எது கூட்டு வந்திருக்கீங்க?
அவங்க காஸ்ட்லி பீப்பிள்.
Costly people.
யாராச்சும் நீங்க பல்ல இழிச்சீங்க, நான் இ பிரிவுல இருந்து வந்திருக்கேன்.
அது என்ன இ பிரிவு?
எலிமினேஷன் பிரிவு.
நிறைய பேர் நான் ஏன் இதை எடுத்துட்டு வந்தேன்னா,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க இருங்க
சார். முதல்ல என்ன பேச விடுங்க சார். நான் தான் உங்களை கூப்பிட்டிருக்கேன் சார். ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன பேச விடுங்க சார்.
இல்லங்க, அந்த பத்திரிகையாளர் நீங்க
அமைதியா இருங்க. மேடம் நார்மல் பீப்பிள் கிடையாதுங்க. எதுக்கு கத்துறீங்க? ஒருத்தர் ஒருத்தரா கேளுங்க.
இருங்க.
ஆமா, நீ பேசுமா. இருப்பா, சும்மா கடுப்பேத்தி பேசுங்க.
கோமுட்டி போல.
உங்க எல்லாரையும் நான் ஏன் இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை
இத பாருங்க பாயம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரையும் மட்டன் வாங்குறதுக்கு வர சொல்லியிருப்பீங்க.
இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படிங்கறது நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவரையில் என்னை
நீங்க குறுக்கு குறுக்க
பேசுறீங்க. அவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல?
பேசுறேன் நாங்க.
நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். இல்ல சார், சார் நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஒரு நிமிஷம் உட்காருங்க.
நீங்க அராஜகம் பண்ண வந்திருக்கீங்க.
மேடம் பேசுறாங்க, குறுக்கு குறுக்க பேசுறாரு.
ஒரு பிரச்சனை அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க பிரதர். அவங்க பேசிட்டு இருக்காங்க சார்.
நீங்க சடக்கு சடக்குன்னு எந்திரிக்கிறீங்க, அவரால முடியாது.
உட்காருங்க.
சொல்லிட்டேன்.
உட்காருங்க. பேசுறேன். மேடம் நார்மல் பீப்பிள் கிடையாது.
உட்காருங்க.
சொல்றேன்.
உட்காருங்க.
இதெல்லாம் எதுக்கு
போட்டுருவேன்.
உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காருங்க. சுட்டுருவேன் உன்னை.
அரங்கநாதன் கால் வருது.
ஏம்மா
கால் வந்து அட்டன் பண்ணி பேசுமா?
யோ, ஓ கால் தான் என்கிட்ட வருது.
யாரு? என் கால் அவ்வளவு நீள கால் கிடையாது.
ஒரே ஒரு விஷயத்தை ஆணித்தரமா சொல்றேன். இதுவரைக்கும் என்னுடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் என்னை சின்னத்திரை நயன்தாரா என்று அழைத்தது போதும். இனிமே என்னை யாரும் சின்னத்திரை நயன்தாரா என்று அழைக்க வேண்டாம் அப்படிங்கறத நான் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சின்னத்திரை நயன்தாரா சின்னத்திரை நயன்தாரா நீங்க சொல்றீங்க.
ஆமா சார்.
அவன் எவன் உங்களை சின்னத்திரை நயன்தாரான்னு கூப்பிட்டான்றதை எங்களுக்கு சொல்லுங்க மேடம்.
சார் திரும்பி பாருங்க சார் என்னோட ரசிகர்களை. இவங்களுக்கெல்லாம் நான் எழுதி கொடுக்கல சார், நான் கூப்பிடுங்கன்னு சொல்லல சார். அந்த பலகையோடு அந்த சகோதரி காலையில மூணு மணிக்கு என் வீட்டு வாசல்ல வந்து நின்னா சார்.
ஏய், நீ சுட வேண்டியது அவங்கள தான் சுட வேண்டியது, எங்களை சுட வேண்டியது இல்ல.
உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
சொல்லுங்க சார்.
நீங்க அதிகபட்சம் இந்த விஜய் டிவிலேயே இருக்கிறதுனால உங்க கணவர் மேல வந்து சரியா கவனம் செலுத்த முடியலன்னு அவர் வேற யார் மேல கவனம் செலுத்திட்டு இருக்காரு.
அந்த
இதுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டைவர்ஸ் அளவுக்கு
பிரஸ் மீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது சார்.
நீங்க இங்க சின்ன திரையிலே இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்க வீட்டுக்கார
பொறுமையா பேச கத்திட்டு இருக்காங்க மேடம்.
இவ்வளவு ஸ்பீடா பேச
பொறுமையா பேச பேசுறேன் எப்படி புரியும் உங்களுக்கு?
உங்களுக்கும்
அரங்கநாதன் நீங்க எல்லா பத்திரிகையாளரும் அசிங்கப்படுத்துறீங்க.
கத்தற
ஏய்யா, ஒரு ஒரு கேள்வியை ஒரு ஒழுங்கா மனப்பாடம் பண்ண மாட்டேன்.
இத ஒழுங்கா மனப்பாடம் பண்ண மாட்டேன். ஓ கோ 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 கோ.
இரியா, எங்கயா பேச
இத பாருங்க, கணவர் உங்க மேல வந்து ஒரு டைவர்ஸுக்காக அப்ளை பண்ணதாவும் ஒரு கருத்து வேடு கருத்து வேறுபாடு.
கருத்து வேறுபாடு.
என்ன பேசுறீங்க சார்? என்ன பேசுறீங்க?
தமிழ் பேசுறேன், உட்காருங்க.
ஒரு பத்திரிகையாளர்களா நீங்க நீங்க இந்த மாதிரி கேள்வி கேக்குறது ரொம்ப தவறு சார். அது எப்படி சார் ஒரு குடும்ப பொண்ண, கணவர் கூட இருக்கிற பொண்ண எப்படி கருத்து வேறுபாடு சொல்லலாம்?
தெரிஞ்சு வச்சு எனக்கு.
மேடம், நீங்க கணவர்
இருந்து பாருங்க,
என்னடா அதெல்லாம்? என்ன இதெல்லாம் ஒரு பாதுகாப்பா?
ஏம்மா, பாதுகாப்பு ஒண்ணு கொடுக்க வந்தா என்ன பாதுகாப்பு இல்லாம அடிச்சிட்டு இருக்க?
முதல்ல இவரை கூட்டி போய் வெளில போறாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க,
ஏந்திரியா, பொண்டாட்டிகளை கூட அடி
வாங்கி.
ஒரு பத்திரிகையாளரை வெளியே அனுப்புறது அநாகரிகம் மேடம்.
சார், நீங்க ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடியவங்கள விவாகரத்து வாங்கிட்டீங்களான்னு கேக்குறது.
இருங்க மேடம்.
நான் ஒரு குடும்பத்துல இருக்கேன்.
உட்கார் உட்கார்.
நான் குடும்பத்துல இருக்கேன் சார். விவாகரத்து வாங்கிட்டியான்னு கேக்குறாரு. கருத்து வேறுபாடான்னு கேக்குறாரு.
நீ கரெக்ட் தான், கரெக்ட் தான். நீங்க
ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறதாவும்
ஊசிகளை கூட்டு வந்து
ஒரே
அதே மாதிரி
இரியா கல்யாணம் ஆகாத பொண்ணு டிவோர்ஸ்னு சொல்லிட்டு நீ அப்ளிகேஷன் போடலாம்னு பாக்குறியா?
பேசுங்க.
இல்ல இல்ல, அதான் தவறு. உட்காருங்க.
உட்காருங்க.
அதாவது உங்க கணவருக்கும் இருங்க, அதை முடிக்கிறேன்.
எல்லா கேள்வி நீயே கேட்டிருக்க.
ஒரு கேள்வி முதல்ல கேட்க விடுங்க.
ஒரு கேள்வி கூட கேட்கலையா?
ஒரு கருத்து வேறுபாடு போய்கிட்டு இருக்கதாவும் உங்களுக்கு டைவர்ஸ் ஆக போகுதுன்றதாவும் இங்கேயே நீங்க வேலை பணிபுரிகிற இடத்திலேயே ஒருத்தரோட ஒரு திருமணம் ஆக போறதாவும்,
அவர் பேர் Ramar அப்படின்ற மாதிரி அரச புசலா வந்து ஒரு பேச்சு கேள்விப்பட்டேன்.
இந்த மாதிரி தேவையில்லாத வதந்திகளை கிளப்ப வேணாம். அந்த மாதிரி ஒரு மனுஷன் கூட வாழ்றதுக்கு நான் வாழ்க்கை முழுக்க ரியாஸ் கூட இருந்துருவேன்.
இல்ல மேடம், நிறைய பேர் வந்து உங்களுக்கு ராமருக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சுன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க நிறைய ஷோல வந்து Ramar டார்லிங் டார்லிங் சொல்லிருக்கீங்க.
இல்லவே இல்ல சார், அதெல்லாம் ரொம்ப தவறான செயல் உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு?
மேடம் என்கிட்ட மேடம், என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு மேடம். இருக்கு. ஒரு ஷோல நீங்க டார்லிங் ராமரை கல்யாணம் பண்ணி
ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், ஒரு நிகழ்ச்சி
கேட்டு பாருங்க, சொல்லிருக்காங்களா இல்லையா?
ஏய், தவறான இல்ல இல்ல இல்ல, ரொம்ப எப்ப என்னடா அதெல்லாம் என்ன?
உட்காருங்க, யோ அப்படி உட்காருங்க.
ஓட்டடம்
சும்மா போட்டுறேன்.
பிரஸ் போட்டு நடத்துங்க, நடத்த நடத்தாம போங்க. தயவுசெய்து இந்த போட்டா மட்டும் கொஞ்சம் மாத்துங்க. இந்த பயலாம் கொஞ்சம் முகம் சுருங்குது. தயவுசெய்து அதை கொஞ்சம்
அங்கே சுருங்கிதான் இருக்கு.
மேடம், விஜய் டிவில இருந்து உங்களை தூக்குறதா பேசிக்கிறாங்க, அது உண்மையா?
அதெல்லாம் முற்றிலும் வதந்தி சார். ஏன்னா விஜய் டிவில இப்பதான் தொடர்ந்து நிறைய ஷோஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
இது
இன்னும் ரெண்டு வாரத்துல ஓஞ்சோலியே முடிய போகுதுண்டாங்க.
இல்ல மேடம், நிறைய இடத்துல வந்து விஜய் டிவி நான் தூக்கி நிறுத்துறன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களா?
பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல சார். விஜய் டிவில சொல்றாங்க சார், எல்லா ஷோவும் நிஷா இருந்தா தான் பாப்போம், நிஷா தான் வேணும்.
இல்ல மேடம்
ஒரு நிமிஷம், நீங்க எங்க கொடுக்குற காஸ்டியூம்லாம் கொண்டு போய் திருச்சியில பொட்டிக்க ஆரம்பிச்சிருக்கலாம். அம்மா, சின்னத்திரை நயன்தாராவை இனிமேல் இந்த பிள்ளைக்கு தரேன், வாங்கிக்கம்மா.
இனிமேல் என்னை நீங்கள் Aranthangi Nisha என்றே அழைக்கலாம்.
அறந்தாங்கி நிஷானா அறிவு கட்ட நிஷான்னு வேணா அழைக்கிறேன் மேடம், அறந்தாங்கி நிஷான்னு அழைக்க மாட்டோம்.